Jai Varahi. என் அன்பு தங்கமே, என்னுடைய செல்லமே, வாழ்வில் நீ வாழ்க்கையில் நீ நிறைய சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் பார், நேரம் உன்னை சோதிக்கிறது தவிர கஷ்டத்தை மட்டும்தான் தருகிறது தவிர நீ கேட்கும் சந்தோஷத்தை தரவே இல்லை. இதை பார்த்து வாழ்க்கையில் சில சமயம் வெறுத்தே இருக்கிறாய். என்ன வாழ்க்கை இது? ஒவ்வொருவனுக்கு ஏதேதோ மாற்றங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் எனக்கு மட்டும் மாற்றங்களே இல்லாத வாழ்க்கை. வாழ்க்கை என்றால் ஒரு நேரம் ஒரு மாதிரி, இன்னொரு நேரம் இன்னொரு மாதிரி என்பது மாறி மாறி இருக்க வேண்டும். நான் பார்ப்பவர்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் கஷ்டம் மட்டும் நிலையாக இருக்கிறது என்ற ஒரு மனக்குமுறலானது உன் வாழ்க்கையில் உன்னுடைய மனதில் இருக்கிறது. அந்த குமுறலை தான் அடியோடு எடுத்து விடலாம் என்ற ஒரு முடிவோடு வந்துவிட்டேன். காலம் முழுவதும் சோதனைகளை மட்டுமே நீ வாழ்வாய் என்று நினைத்தாயா? காலம் முழுவதும் சோதனைகளுடனேயே இருந்து விடுவாய் என்று நினைத்தாயா? அப்படியெல்லாம் கிடையாது. வாழ்வில் நீ சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஒரு பாடம்தான். அந்த பாடமானதை நீ நல்ல முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலர் உன்னை கவப்பதற்காக நிறைய நல்ல வார்த்தைகளாகவே பேசியிருப்பார்கள். சிலர் என்ன செய்வார்கள், அவர்களுக்கு மனம் என்ன தோன்றுகிறதோ அதை பேசுவார்கள். அது போன்ற நபர்களை கூட நம்பலாம். சிரித்து சிரித்து இன்னொரு நபரை அப்படியே சிரிப்பாலேயே மயக்கி பேசும் நபரை எப்பொழுதும் நம்பக்கூடாது. அதுபோல கண்ணை பார்த்து பேச வேண்டும். அவனை மட்டும்தான் நம்ப வேண்டும். அதை விட்டுவிட்டு கீழே குனிந்து கொண்டு முகத்தை பார்க்க பார்க்காமல் எப்பொழுதும் போலியாக ஒரு முகத்தை வைத்து கொண்டு இருப்பவனை நம்பக்கூடாது. இதெல்லாம் உன் வாழ்க்கையில் தெரிந்திருக்க வேண்டும். தங்கமே, கஷ்டம் கஷ்டம் என்று சொன்னாய். அந்த கஷ்டம் எப்படி வந்தது? இது போன்ற சிலரை புரிந்து கொள்ளாமல் நம்பி நம்பி ஏமாந்துதான் வந்தது. இப்பொழுது யார் யார் எப்படி என்பதை புரிய வைத்து விட்டேன். எப்படி இருந்தால் அவர்கள் நல்லவர்கள், என்ன விஷயம் செய்தால் அவர்கள் கெட்டவர்கள் என்று உனக்கு எல்லா விஷயத்தையும் புரிய வைத்து விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து எனக்கு பயமே இல்லை. யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்பது உனக்கே தெரிந்துவிடும். நீ அவ்வளவு நல்ல பிள்ளை. காலம் முழுவதும் சிரித்து சந்தோஷத்தோடு வாழும் என்னுடைய தங்கமான பிள்ளை. இனிமேல் உனக்கு வே- யாரோ வந்து உனக்கு வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா விஷயத்தையும் நீயே பார்த்து கொள்வாய். இதற்கு முன்பெல்லாம் துணை தேடினாய். என்னுடைய வாழ்வில் இந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், இந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், அதற்கு நான் தனியாக இருக்கிறேன், யாராவது எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று துணைகளை தேடினாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் நீ அப்படி அல்ல. தைரியமாக எதுவாக இருந்தாலும் தனியாக போராடி ஜெயித்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ உன் வாழ்க்கையில் முன்னேறி விட்டாய்.
இதை பார்க்கும் பொழுது என்னுடைய மனம் எவ்வளவு குளிர்கிறது தெரியுமா? என்னுடைய பிள்ளை எவ்வளவு தைரியமாக இருக்கிறது என்று. ஏனென்றால் இதற்கு முன்பெல்லாம் பயத்தோடு தானே இருந்தாய். எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் பயம். பயத்தை தவிர உன் வாழ்வில் உனக்கு எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு பயத்தோடு இருந்தாய். ஆனால் இப்பொழுது நீ மற்றவனுக்கு ஆறுதல் சொல்லும் அளவுக்கு வளர்ந்து விட்டாய். முன்னை விட நீ இப்பொழுது தைரியமாகி விட்டாய். என்னிடம் இருக்கும் சில குணங்கள் உனக்கும் வந்துவிட்டது. நான் எந்த அளவு தைரியமானவளோ அதே போலவே என்னுடைய பிள்ளையும் தைரியமானவளாக மாறிவிட்டாள். இதை பார்க்கும் பொழுது எனக்கு சந்தோஷம்தான். எந்த அளவு பயத்தோடு இருந்தாய், எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து பயந்து பயந்து உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை விஷயங்களை தொலைத்தாய். ஆனால் இனிமேல் பார், உன்னுடைய வாழ்க்கையை நீயே முன்னுக்கு கொண்டு வருவாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் தனியாளாக நின்று போராடுவாய். இனிமேல் நீ உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய குடும்பம், உன்னுடைய சந்தோஷம் என்று மட்டும் வாழ். சிலர் சொல்வார்கள் சுயநலம் என்று. சுயநலமாக இருந்தால் என்ன? மற்றவர்கள் எல்லாம் சுயநலம் இல்லாமல் இருக்கிறார்களா? உன்னிடம் சொல்வார்களே நீ சுயநலவாதி என்று, அவர்களெல்லாம் சுயநலம் இல்லாமல் தான் இருக்கிறார்களா? சொல்பவர்கள் சொல்லட்டும். நீ எப்பொழுதும் மற்றவனுக்கு செய்து அதை அடிவாங்கி அதை கண் கலங்கி ஏமாந்து நிற்பதை விட யாருக்கும் எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் அமைதியாக உன் குடும்பத்தை பார்த்தால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதுபோல உதவி என்று யாரிடமும் தேடி போய் நிற்காதே. எப்பொழுது நீ உதவி என்று போய் ஒரு நபரிடம் நிற்கிறாயோ அப்பொழுதுதான் அந்த நபருடைய சுயரூபமே உனக்கு தெரிய வருகிறது. இவர்கள் இப்படித்தான் என்பது உனக்கு தெரிய வருகிறது. அதனால் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்த்து பழகு. உன்னை போலவே எல்லோரும் இருப்பார்கள், எல்லாரும் நல்லபடியாக உன்னிடம் பேசுவார்கள் என்பதெல்லாம் நினைக்காதே. அவனவன் வாழ்வில் சுயநலமாகத்தான் இருக்கிறான். அவன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், மற்றவனுடைய வாழ்க்கை எப்படி போனால் என்ன என்பதை யோசித்து யோசித்து அவன் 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 வாழ்வில் நன்றாகத்தான் இருக்கிறான். நீ மட்டும் எப்பொழுதும் மற்றவனுடைய வாழ்க்கையை பற்றி யோசித்து யோசித்து தேவையில்லாமல் எந்த ஒரு விதத்திலும் கலங்காதே. நான் இருக்கிறேன் எல்லா நிலையிலும் உன்னை தூக்கிவிட. யாருமே இல்லை என்று நினைத்து கவலைப்படுவதை விட வாராகி இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் உனக்கு வெற்றியை தான் போய் சேர்க்கும். பல பேருக்கு உதவி செய்யும் நிலைமைக்கு நீ வருவாய். அப்பொழுது பல பேருக்கு உதவி செய்யும் நிலைமைக்கு நீ வருவாய். அப்பொழுது அடுத்தவர்கள் அனைவரும் புரிந்து கொள்வார்கள் நீ எந்த அளவு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு வந்திருக்கிறாய் என்று. எல்லோரும் நினைத்தார்கள் அவர்களுக்கு கீழேயே நீ இருப்பாய் என்று. ஆனால் அவர்களுக்கெல்லாம் மேலே போய் உன்னுடைய வசதியும் வாய்ப்புகளும் அதிகமாக வரப்போகிறது என்று அவர்கள் பார்த்து பொறாமைதான் படுவார்கள். பரவாயில்லையே, பொறாமைப்பட்டால் என்ன?
அவனவன் எல்லா விஷயத்திற்கும் பொறாமைதான் படுவான். ஒருவன் முன்னேறினால் பொறாமை, ஒருவன் வாழ்வில் நன்றாக இருந்தால் பொறாமை, கணவன் மனைவி சந்தோஷமாக அன்போடு இருந்தால் பொறாமை, பணத்தோடு இருந்தால் பொறாமை. பொறாமைப்படாமல் இங்கு யாருமே இல்லை. அதனால் நீ வாழ்க்கையில் முன்னேறுவதை பார்த்து சிலர் பொறாமைப்படுவார்கள். அதையெல்லாம் ஓரமாக வை. நீ எப்பொழுதும் அமைதியோடு சந்தோஷத்தோடு இருந்தாயானால் உன் வாழ்க்கையை யாரும் எதுவும் செய்ய முடியாது. பொறாமைப்படுகிறார்கள், கண் படுகிறது என்றெல்லாம் நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லது நடக்கும். கண் திருஷ்டி படக்கூடாது என்று நினைத்தால் என்னுடைய கோவிலுக்கு வந்து என்னுடைய கையில் வைத்து பெற்ற கயிறை உன்னுடைய கையில் கட்டிக்கொள். கையில் கட்டிக்கொண்டாயானால் உன் வாழ்வில் கண் திருஷ்டி படாது. அந்த கயிறிலும் ஒரு சூட்சமம் இருக்கிறது. கயிறு என்பது நாற்பத்தெட்டு நாள், நாற்பத்தெட்டு நாள் மட்டும்தான் அதற்கான சக்தி இருக்கும். நாற்பத்தெட்டு நாளுக்கு பிறகு நீ புது கயிறு தான் கட்ட வேண்டும். தொடர்ந்து கயிறுகளை கட்டிக்கொண்டே இருக்க முடியாது. இன்று என்னுடைய கோவிலுக்கு சென்று ஒரு கயிறை கட்டுகிறாய் என்றால் அது நாற்பத்தெட்டு நாள் முடிந்து என்னுடைய கோவிலுக்கு சென்று உன்னுடைய கையில் இருக்கும் கயிறை அறுத்து போட்டுவிட்டு புது கயிறை வாங்கி கட்டிக்கொள். கண் திருஷ்டி படாது. பொறாமைப்படுகிறான் பார், அவனுடைய கண் திருஷ்டியோ இல்லை மற்றவனுடைய கண் திருஷ்டியோ, கண் திருஷ்டி என்ற வார்த்தைக்கு இடமே இருக்காது உன்னுடைய வாழ்க்கையில். இது ஒரு வழி, நிச்சயமாக நீ பயன்படுத்தி கொள்வாய் என்று நான் நம்புகிறேன். ஏகப்பட்ட விஷயங்களை நானும் ஒவ்வொரு நாளும் உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். சில சமயம் கேட்கிறாய், சில சமயம் கேட்பது இல்லை. காரணத்தை கேட்டால் என்ன தெரியுமா சொல்கிறாய்? நான் உங்களை நம்பினேன், ஆனால் நீங்கள் எதுவுமே செய்யவில்லையே என்று. பொறுமையோடு இருந்தால் நான் செய்யும் அனைத்து விஷயங்களும் உனக்கு புரிய வருமே. நீ எதற்காக தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டும்? பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் என்ன விஷயத்தை செய்ய போகிறேன், என்னென்ன உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பது எல்லாம் உனக்கு புரியும். இப்பொழுது நடக்கும் எதையும் வைத்து மனம் கலங்கி நிற்காதே. சீக்கிரத்தில் எல்லாம் மாறி சகல ஐஸ்வர்யங்களும் உன் வாழ்வில் கிடைக்கும். பேரும் புகழும் கிடைக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவேதான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.